திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட 24 லாக்அப் மரணங்கள் வந்திருக்குன்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம். இது வந்து லாக்அப் மரணங்கள், அது இல்லாமல் வந்து அன்கஸ்டோடியல், அந்த கஸ்டடியில் எடுக்காம இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு நடந்த சம்பவத்தையும் பார்த்தோம் மதுரை அருகே. அது மாதிரி பல மரணங்கள் இருக்கிறது, அது அறியப்படாத மரணங்கள் இருக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது. அதே மாதிரி என்ன ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, சென்னையில் திருமலா பால் நிறுவனம், ரொம்ப பிரபலமான பால் நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ஒரு ஆஃபீஸர் அவர் ஏதோ பணம் கையாளல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகம் சார்பாக மாதவரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு கையாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு அவரை விசாரணைக்காக அந்த காவல்துறையில் ஸ்டேஷனுக்கு அழைச்சிருக்காங்க. அவர் போய் பேசியிருக்காரு. அப்புறம் ஒரு 2-3 நாள் பார்த்தோன்னே அந்த நவீன் அப்படின்றவர் வந்து ஒரு மர்மமான முறையில் அவர் இறந்து கிடக்கிறாரு. இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு தலைப்பு செய்தியான பிறகு காவல்துறை வந்து இதை சரி செய்யும் நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, அந்த ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் பண்ணி அவரை வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டிருக்காரு. அதே மாதிரி அது சம்மந்தப்பட்ட அசிஸ்டன்ட் கமிஷனரை அவங்க விசாரணைக்கும் அழைச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுவும் பாருங்க, அப்பா ஆளுமை மிக்க அப்பாவுடைய அண்டர் his nose போலீஸுங்கிறது அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு அப்படின்னு அவரு சாரி கேட்டார். இப்போ அதிகாரிகள் சாரி கேட்டார். இப்போ அவர் உடனே இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளே சாரி கேட்குறப்ப நான் சாதாரண அப்பா, நான் சாரி கேட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி தான் அஜித்குமார் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சாரிம்மா நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படின்னாரு. இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது சொன்னீங்க அது கூட கஸ்டோடியல் டெத் இல்லை, இல்லீகலாக அவர் வந்து ஒரு கோயிலுக்கு பின்புறம் அழைச்சிட்டு போய் அடித்து தான் கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த 5 போலீஸ்காரர்கள் வந்து அண்டர் the சஸ்பென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்பி காத்திருப்போர் பட்டியலில் வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஆஃபீஸரையும் இது பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது அடுத்தது திருமலாப்பால். இப்போ அன்னைக்கு அந்த அஜித்குமார் மரணத்தை ஒட்டியே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய பல அத்துமீறல்களை சில ஃபுட்டேஜஸ் பழையது கூட இருக்குது. ஆனாலும் தமிழக காவல்துறை எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. இது சில நேரங்களில் சரியா தப்பா அப்படிங்கிறதுங்கிற எல்லாவும் போலீஸ் தவறு தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தால் கூட அதில் நடக்கக்கூடிய சில ஐ ஹேண்டட்னஸ் வந்து வீடியோ ஃபுட்டேஜாக வெளியில் வருது.
சில பல சார்கள் இன்வால்வ் ஆனால் அது வேற மாதிரி இருக்கு.
கடைசியாக வேற மாதிரி ஆகுது. அதை ஒட்டி இப்போ வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து ஒரு அம்மா டூ வீலரை நிறுத்தினாங்க, அது பின்னாலே ஒரு சின்ன யானை வந்து இடிச்சிருச்சு அப்படின்னு அது கூட ஒரு அவுட்ரேஜ் நடுப்புற வந்தது. இப்படி தொடர்ச்சியாக காவல்துறையின் மீது ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் சொன்னது மாதிரி வாய்ப்பாக இந்த திருமலாப்பால் இது வந்தது.
இப்போ அதுவும் ஏன் இப்பொழுது பேசுபொருளாக ஆகியிருக்கு, எல்லாம் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் இது குறித்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. இது மாதிரி தொடர்ச்சியாக இந்த காவல்துறை, அதுவும் முதல்வரும் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை இப்படி செயல்படுவதை பார்த்தா நமக்கு விந்தையாக இருக்கிறது. ஆனாலும் இவர் வந்து ஃபோட்டோ ஷூட்டு இது பண்ணிக்கிட்டு இல்லாத சீன் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு. அதுவும் சமீபத்தில் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்று போட்டிருந்தாரு, அதுதான் இன்னும் சூப்பர். என்னென்னா, நாங்கள் வந்து சமீபத்தில் ATS அமைச்சு ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு, அது 2-3 பேரை அரெஸ்ட் பண்ண உடனே 30 ஆண்டுகளாக தேடப்பட்டு இருந்தவங்களை, அதுவும் மத்திய அரசு காவல்துறையினாலாம் தேடப்பட்டவர்களை தமிழக காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க, சந்தோஷம். ஆனால் அதில் வந்து பலரும் 2-3 மாநிலங்களுடைய காவல்துறையினரும் துப்பு கொடுத்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டிக்கர் எப்பவும் போல இதுக்கு ஒட்டியிருக்காரு. சரி, அது அட்லீஸ்ட் காவல்துறைக்கு ஒட்டுறாருன்னு நம்ம விட்டுறலாம், சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் இப்பொழுது உடனடியாக எந்த ஒரு சம்பவமும் காவல்துறை மீது ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது உடனடியாக ப்ரெஸ் மீட் கொடுக்கறது அப்படிங்கிறத கமிஷனர் வச்சிருக்கிறார். அருண் IPS, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த இஷ்யூ வந்த பொழுதும் சாருங்கிறவர் யாரும் இல்லை, அவர் வந்து ஏரோப்ளேன் மோடில் தான் பேசினார் அப்படின்னு விசாரணைன்னு ஒன்று தொடங்காததுக்கு முன்னாலேயே என்னென்னலாம் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டார். ஏரோப்ளேன் மோடுன்னு சொல்லிட்டாரு, அவர் வேற யார்ட்டையும் பேசலன்னு சொல்லிட்டார். அதை ஒட்டியே கடைசியாக விசாரணையும் அந்த அளவில் தான் எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறது. அதனால தான் இப்போது வரையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதில் இன்னும் விசாரிக்கப்பட வேண்டிய சிலர் இருக்குது. ஆனாலும் கோர்ட்டில் அவசர அவசரமாக அதோடைய 3 பேர் அமைச்ச ஒரு இது போலீஸ் ஆஃபீஸர்கள், பெண் போலீஸார்களை வந்து தலைமையில் விசாரணை நடத்தி அதை முடிச்சிட்டாங்க. அவனுக்கு வந்து கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அவன் ஒரு ஆள் தான் செஞ்சானா, உண்மையிலேயே அந்த சார் யார் அப்படிங்கிறது, அந்த சார் யாருன்னு கேட்டால் கூட அது நீதிமன்ற அவமதிப்புன்னு மிரட்டக்கூடியதெல்லாம் பார்த்தோம். ஏன்னா அரசு தரப்புலேருந்து கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் அப்படி இருக்கான்னு தெரில. ஆனால் அரசு தரப்பு அட்வொகேட் என்ன சொன்னாங்க, யார் அந்த சார்னு கேட்டீங்கன்னாலே கூட அது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னாங்க. இப்போ இந்த இஷ்யூ வந்தவுடனே குறிப்பாக இது வந்து முழுமையாக கேஸ் FIR பதிவு செய்து விசாரணை தொடங்குவதற்கு முன்னாலேயே தனிப்பட்ட முறையில் ஒரு வேறு விதமாக அவரை விசாரிச்சிருக்காரு. அந்த அழுத்தத்தினால் அது தற்கொலையா மரணமாங்கிறது இருக்கு. ஆனாலும் தற்செயலாக நடந்த அது தற்கொலையாகத்தான் இருக்கும் அப்படின்னு இவர் இப்போ சொல்லிட்டார் கமிஷனர். ஸோ இனிமேல் நடக்கக்கூடிய விசாரணை எப்படி போகும் அப்படிங்கிறத என்ன பார்க்கணும். ஆனால் எங்களுடைய உத்தரவையும் தாண்டி அவர் தனிப்பட்ட முறையில் இதை விசாரிச்சதுனால அந்த DC பாண்டியராஜனா அவரை வந்து அந்த இதுலேருந்து விலகி இருக்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு சின்ன தண்டனை ஒன்று கொடுத்துருக்காங்க, பனிஷ்மெண்ட்டு. அது அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கமிஷனர் சொல்லியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது காவல்துறை தான். எப்படி எல்லையை காப்பது வந்து இராணுவம், நம்முடைய உள்ளூர இருக்கக்கூடிய உள்பகுதிகளுக்கு நமக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு நிம்மதியாக தூங்குறதுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை. ஆனால் அந்த காவல்துறையின் செயல்பாடுகள் தொடர்ச்சியாக விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுவது, விமர்சனத்துக்கு சும்மா ஏதோ நமக்கு இருக்கு இந்த ஆட்சியை பிடிக்கல அப்படிங்கிறதுனால விமர்சனம் பண்றாங்கல்ல, பல விஷயங்கள்ல இவர்கள் சிக்குகிறார்கள். அதாவது வழிப்பறி பண்ணவர் மேல ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க தெரியல, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வழிப்பறி பண்ணார், போலீஸ் ஆஃபீஸர் கஞ்சா கடத்துறார், டியூட்டியில வந்து சரக்கு அடிச்சுட்டு போன போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எவ்வளோ இருக்காங்க. பெண்களின் மீது அத்துமீறியதாக செயல்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் இப்ப சமீபத்துல எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது போன்ற தொடர்ச்சியாக இந்த காவல்துறையின் மீது ஒரு குற்றச்சாட்டு, இது வந்து காவல்துறையின் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு இல்லை, அதை நிர்வகிக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் தான் அதற்கு அமைச்சர், அவர் மீது காட்டக்கூடிய இந்த குற்றச்சாட்டு தான். இந்த காவல்துறையின் மீது பல விமர்சனங்களை கோர்ட்டே வச்சிருக்குது. அப்பனா அந்த காவல்துறையின் மீது வைக்கக்கூடிய கோர்ட்டு வைக்கக்கூடிய விமர்சனங்களும் இந்த முதல்வரின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தான் அப்படிங்கிறது இந்த முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. காவல்துறையின் மீது தொடர்ச்சியாக இது போன்ற விமர்சனங்கள் வராமல் பார்த்து கொண்டு அதற்கான உரிய வகையில அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அவங்களுக்கு சில ஒர்க் ப்ரெஷர்ஸ் இருக்குங்கிறது உண்மை. அந்த ஒர்க் ப்ரெஷரை வந்து போக்குவதற்கான என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அரசும் யோசித்து விட்டு அதே நேரத்தில் அவங்களும் நேர்மையாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.